TNPSC group ஃபோரில் அறுபதாவது வினா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பிழை திருத்தம் செய்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கொடுத்துருக்குறாங்க. இது பல பேருக்கு ஒரு குழப்பமாகவே இருக்குது. அந்த வினாத்தாள் கூட பாருங்களேன். இதில் ஏ ஆப்ஷனில் வாழை பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான் இதுல ஒரு விடை கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு விடையில என்ன கொடுத்துருக்காங்கன்னா இத்து கொடுக்காம இருக்காங்க. இன்னொரு விடையில என்ன கொடுத்துருக்காங்கன்னா அந்த கிழமைக்கு பக்கத்தில் இக்கு கொடுத்துருக்காங்க. இதுல எது சரி அப்படின்னா இதுதான் சரி. ஏன் அப்படின்னா வாழை இப்போ வரும், வாழை பழ இத்து வரும், வாழை பழ தோல் சறுக்கி ஏழை இக்கு வரும், ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். வியாழக்கிழமை கீழே விழுந்தான் வரக்கூடாது. ஏன் அப்படின்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது ஒரு எழுவாய் தொடரில் வரக்கூடியது. வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் நிப்பாட்டிட்டு வியாழக்கிழமை கீழே விழுந்தா இருக்கும்போது இங்க வியாழக்கிழமை அப்படிங்கிறது என்னது எழுவாய் தொடரில் வரக்கூடியது. அப்ப எழுவாய் தொடருக்கு அடுத்து ஒற்றெழுத்து வரக்கூடாது. அப்போ வியாழக்கிழமை கீழே விழுந்தான், அவ்வளவுதான். சரிங்களா? இதுதான் சரியான விடை. அவங்க சரியான விடை தான் கொடுத்துருக்குறாங்க. ஏ ஆப்ஷன்ல சரியான விடை தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால வாழைப்பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான் என்பதுதான் சரியானது. இதை அனைத்து TNPSC நண்பர்களும் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.